வணக்கம் நேயர்களே, Natrinai யின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக ஈரோட்டிலிருந்து எஸ் செந்தில்குமார். இன்று அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி இந்த நாளில் நிகழ்ந்த சில முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளை காணலாம். ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழாம் ஆண்டு வெனிசுவேலா சுதந்திர நாடு அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜான் லோகி பேயட் என்பவர் பிரிட்டனில் முதலாவது தொலைக்காட்சி ஒளிபரப்பியை அமைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா ஐநாவில் இணைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு சோவியத் ரஷ்யா ஐம்பது மெகாடன் எடையுள்ள ஸ்டார் பாம்பா டிஎஸ்ஏஆர் பிஓஎம் பிஏ சார் பாம்பா என்ற அணுகுண்டை வெடிக்க வைத்தது. இதுவே இந்நாள் வரை வெடிக்கப்பட்ட மிகப்பெரிய அணுகுண்டாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜோசப் ஸ்டாலினின் உடல் மாஸ்கோவின் கிரெம்லினில் லெனின் நினைவகத்திலிருந்து அகற்றுவதற்கு முடிவெடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இலங்கையின் மலையக தமிழர்களை நாடு கடத்த உதவிய சிரிமா சாஸ்திரி உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஐரோப்பாவையும் ஆசியாவையும் இணைக்கும் பாஸ்பரஸ் பாலம் துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு மத்திய கிழக்கு அமைதி மாநாடு மேட்ரிட் நகரில் ஆரம்பமானது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜெனீவாவில் விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகள் முறிவடைந்தன. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாலஸ்தீன நாட்டை ஆதரித்த முதல் ஐரோப்பா நாடாக ஸ்வீடன் மாறியது. இனி விண்வெளியில் இன்றைய நிகழ்வுகளை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இதே நாளில் உலக வரலாற்றில் முதல் முறையாக ஆள் அற்ற காஸ்மாஸ் நூத்தி எண்பத்தி ஆறு, காஸ்மாஸ் நூத்தி எண்பத்தி எட்டு ஆகிய விண்கலன்கள் தானியங்கி இணைவு மூலம் ஒன்றோடு ஒன்று இணைந்தது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் பதினாறு அன்று ஜெமினி எட்டு விண்கலத்தின் அமெரிக்க வீரர்கள் ஏஜினா விண்ணூர்தியுடன் இணைந்த வரலாறு பதிவாகி இருக்கிறது.
அடுத்த நிகழ்வாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு இதே நாளில், அதாவது அக்டோபர் முப்பது அன்று வெள்ளி நோக்கி கிளம்பிய வெனிரா பதிமூன்று விண்கலம் வெள்ளியில் இறங்கி மூன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு அன்று முதல் முறையாக அக்கிரகத்தினை வண்ணம் பிடி வண்ணப்படம் பிடித்து பூமிக்கு அனுப்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இதே நாளில் சேலஞ்சர் எனும் அமெரிக்க விண்வெளி ஓடத்தில் உபு ஓக்கல்ஸ் W U B B U O C K E L S W U B B O O C K E L S Wubbo Ockels எனும் நெதர்லாந்து வீரர் முதல் முறையாக விண்வெளி பயணம் மேற்கொண்டார். இனி இந்நாளில் பிறந்தவர்களின் விவரங்களை காணலாம். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜான் ஆடம்ஸ் ஐக்கிய அமெரிக்காவின் இரண்டாவது குடியரசுத் தலைவர். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஃபியோடார் டாஸ்டோவ்ஸ்கி ரஷ்ய எழுத்தாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு முத்துராமலிங்க தேவர் இந்திய விடுதலை போராட்ட வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஹோமி பாபா இந்திய அணுவியல் இயற்பியல் ஆராய்ச்சியாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு கோட்னி வால்ஷ் மேற்கிந்திய தீவுகள் கிரிக்கெட் வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு டிமிட்ரி மாஸ்க்ரேஜோஸ் இங்கிலாந்து கிரிக்கெட் வீரர். இனி இந்நாளில் மறைந்தவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஹென்றி டியூனாண்ட் செஞ்சிலுவை சங்கத்தை ஆரம்பித்தவர், நோபல் பரிசு பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு முத்துராமலிங்க தேவர் இந்திய விடுதலை போராட்ட வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ரா கிருஷ்ணசாமி நாயுடு தமிழக அரசியல்வாதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு குஸ்டாவ் லுட்விக் ஹெர்ட்ஸ் ஜெர்மனிய இயற்பியலாளர், நோபல் பரிசு பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சுபத்திரன் இலங்கையின் முற்போக்கு இலக்கிய கவிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சௌமியமூர்த்தி தொண்டமான் இலங்கையின் மலையக தமிழர்களின் அரசியல் தலைவர். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம் நேயர்களே.